Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இது துர்கா மேம் சொன்ன ரெசிபி, நெல்லிக்காய் மோர். இந்த நெல்லிக்காய் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்குது. உப்பு போட்டு இந்த நெல்லிக்காய், கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மோர், தயிர், அது அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சம் தண்ணி. இப்போ ஜாரில் ஊற வச்ச நெல்லிக்காய், அப்புறம் இதில் கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் போடுதேன். தயிர், கொஞ்சமாக உப்பு, தேவைக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி நல்லா அடிச்சிட்டா போதும். இப்போ மிக்சியில் அடிச்சிடலாம். இந்த வெயிலுக்கு இதமாக சத்தான ஒரு மோர். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.